D D Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல், லுக்குரியான்னு சொல்லுவாங்க, நிறைய பேருக்கு இருக்குது. இதற்கு முதற் காரணம் பார்த்திங்கன்னு சொன்னால் உடற்சூடு தான் முதற் காரணம். அதற்கு பிறகு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால் இது வரலாம். நிறைய பேருக்கு இருக்குது. பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க, நேரத்துக்கு தூங்க மாட்டாங்க, தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதன் காரணமாக உடற்சூடு அதிகமாகும். அந்த உடற்சூடு அதிகமாகும் பொழுது இந்த வெள்ளைப்படுதல், லுக்யூரியான்னு சொல்லக்கூடிய வெள்ளைப்படுதல் வந்து பார்த்திங்கன்னா தீட்டுப்படுற மாதிரியே நிறைய பெண்களுக்கு இருக்கும். அதனால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அசதி, சோர்வு, மூட்டு வலி இது அதிகமான அளவில் வந்து இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். அதற்கு ஒரே வழி பார்த்திங்கன்னு சொன்னால் குளிர்ச்சி தரக்கூடிய வெள்ளை பூசணியை வந்து அதிகமாக இவங்க சேர்த்துக்கணும். இந்த வெள்ளை பூசணியை சமைச்சும் சாப்பிடலாம். அந்த வெள்ளை பூசணியை வந்து ஜூஸ் போட்டும் நம்ம குடிக்கலாம். அதே போல் முருங்கைக்கீரை சூப்பு வந்து மிகச்சிறந்த ஒரு பயனை தரக்கூடியது. அதே போல் கரிசலாங்கண்ணி கீரை மிகச்சிறந்த ஒரு பலனை தரக்கூடியது. அதே போல் பார்த்திங்கன்னு சொன்னால் செம்பருத்தி பூ, அந்த செம்பருத்தி பூவை வந்து இது போன்ற வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கிறவங்க தினசரி ஒரு ஐந்து இதழ்கள் வந்து நம்ம பயன்படுத்தணும். அதே போல் பார்த்திங்கன்னு சொன்னால் வெளிப்பூச்சாக மருதாணி இலையை வந்து அரைச்சி உள்ளங்கையில், அதே போல் உள்ளங்காலில், அதே போல் விரல் நகங்களில் இந்த மருதாணியை வந்து பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அவங்க வந்து தொடர்ந்து பயன்படுத்தினா அந்த உடற்சூட்டை வந்து அது தணிக்கும். அதே போல் தொற்று இருந்தால் அந்த தொற்றை வந்து நீக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் பார்த்திங்கன்னு சொன்னால் உணவில் வந்து அதிகமான அளவு சுரைக்காய் வந்து அதிகமாக நம்ம சேர்த்து கொள்ள வேண்டும். சுரைக்காய் அதிகமாக ச சேர்த்தாங்கன்னா அந்த வெள்ளைப்படுதல் வந்து அந்த தொற்று இருந்தால் கூட அந்த பாக்டீரியா தொற்றை போக்கக்கூடிய ஆற்றல் அந்த சுரைக்காய்க்கு இருக்கிறது. அதனால் பெண்கள் வந்து வெள்ளை பூசணி சுரைக்காயை வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் வெண்டைக்காய் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் உடற்சூட்டை தணித்து அந்த தொற்றை நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த உணவுக்கு இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னு சொன்னால் பழைய சோறு, அந்த அதாவது அரிசி கழுவுன நீரை என்ன பண்ணுவாங்க, இந்த வெள்ளைப்படுதல் இருக்கிறவங்க, இச்சிங் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறப்பு உறுப்பில் எனக்கு அரிப்பு இருக்கிறது என்று சொல்வார்கள். அப்போ அந்த அரிப்பு இருக்கிற சமயம் அந்த அரிசியை நல்லா கழுவி அந்த நீரை என்ன பண்ணுவாங்க, அது கூட சுத்தமான மஞ்சள் தூளை கலந்து இரண்டு மூன்று முறை வாஷ் பண்ண கொடுப்பாங்க. அப்படி வாஷ் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தொற்றையும் அந்த மஞ்சள் நீக்கும். அதே போல் அந்த அரிப்பையும் நீக்கக்கூடிய ஆற்றல் அந்த அரிசி கழுவுன நீருக்கு இருக்கிறது. இதை வந்து ப்ராக்டிக்கலாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயன்படுத்தி பயனடைந்திருக்கிறார்கள். மருந்தே இல்லாமல் எளிதில் குணப்படுத்த முடியும். அந்த உடற்சூட்டை நாம் தணித்தாலே இந்த வெள்ளைப்படுதல் ஏற்படாமல் தணிக்க தணிக்க முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்கள் வாரத்திற்கு இரண்டு முறை கண்டிப்பாக நல்லெண்ணெய் தேய்த்து குளித்தா இந்த வெள்ளைப்படுதல், இந்த உடற்சூடு இது கண்டிப்பாக ஏற்படாது. அதே போல் இப்போ தொற்று இருக்கிறதை எப்ப எப்படி நம்ம க கணிக்கிறது? இப்போ நாள்பட்ட நிலையில் எனக்கு தீட்டு மாதிரி வெள்ளைப்படுது அப்படின்னு சொன்னால் அதை பாப் சிமியர்ன்னு சொல்லக்கூடிய அந்த அதிலிருந்து டெஸ்ட் எடுத்து அதை பயாப்சி, அதாவது மைக்ரோஸ்கோபிக் அனலைஸ் பண்ணி பார்ப்பாங்க. இது வேறு ஏதாவது நமக்கு நோய் இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு அந்த பாப்சிமியர் டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க. அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. உடற்சூட்டை தணிக்கக்கூடிய உணவுகளை நம்மளுடைய நம்ம தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக அந்த வெள்ளைப்படுதல் வந்து நமக்கு ஏற்படாமல் தடுக்க முடியும். மருந்து கடைகளில் பார்த்திங்கன்னா சித்த மருந்து கடைகளில் வெண்பூசணி லேகியம், மாதுளை மணப்பாகு இந்த ரெண்டையுமே வாங்கி வெண்பூசணி லேகியமாக இருந்துன்னா காலையில் பத்து கிராம், இரவு பத்து கிராம் இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கிறது தொடர்ந்து நம்ம சாப்பிட்லாம். அதே போல் இந்த மாதுளை மணப்பாகு, அந்த மாதுளை மணப்பாகை வந்து பா காலையில் பத்து எம்எல், இரவு பத்து எம்எல் இதை தொடர்ந்து சாப்பிடும் பொழுது அந்த தொற்று நீங்கி அந்த வெப்பம், அதாவது சூட்டை தணித்து அந்த நோய் தொற்று ஏற்படாமல் தடுக்கின்றது. அதனால் பெண்கள் வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கிறவங்க வெள்ளை பூசணியை அதிகமாக பயன்படுத்துங்க. அதே போல் சுரக்காய் அதிகமாக பயன்படுத்துங்க. அதே போல் உணவில் வந்து கீரைகளை வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.